வணக்கம். இந்த வீடியோவில் இள நரைமுடியை போக்கக்கூடிய ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி இள நரைமுடியே வராமல் இருக்கக்கூடிய ஆயிலும் ப்ரிப்பேர் பண்ணி நம்மளுடைய சேனலில் போட்டிருக்கேன். அதுக்குண்டான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனுக்குள்ளே கொடுக்குறேன். மேலே வந்து பாருங்கள், ஐக்கான்லேயும் இருக்கும். இப்போது நரைமுடி வந்துருச்சு, என்ன பண்ணலாம்? இள நரைமுடி முத எதனால் வருது? குழந்தைங்க வந்து தங்களுடைய ஹேரை வந்து சரிவர பராமரிக்காததுனால தான் வருங்க. இப்போ படிக்கிறதுனால ஹாஸ்டலில் தங்கியிருக்காங்க, வேலை பார்க்குறதுனால ஹாஸ்டலில் இருக்கிறாங்க. ஸோ அவங்க ஹேரை வந்து அவங்க சரியாக வந்து பராமரிக்கிறது இல்லை. கண்ட கண்ட க்ரீமை போடுறாங்க, நிறைய கலரிங் பண்ணிக்கிறாங்க. சின்ன வயசுலேயே வெள்ளை முடி வந்துடுது. இந்த இள நரைமுடி வராமல் இருக்கிறதுக்கு ஆல்ரெடி ஒரு ஆயில் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. இப்போது வந்துருச்சு, என்ன பண்ணலாம்? நம்ம வந்து இளநரை முடியை கொஞ்சம் கொஞ்சமாக போக்கக்கூடிய ஒரு ஆயில் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முக்கியமான பொருள் முருங்கைக்கீரை ஒரு பிடி அளவு இருக்கணும். இப்போ நான் வந்து முருங்கைக்கீரை ஒரு பிடி அளவு எடுத்திருக்கேன். இந்த முருங்கைக்கீரையோட இன்னும் இரண்டு பொருட்களை சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். இதுதாங்க கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். மற்ற பொருள் என்ன அப்படின்னா கருவேப்பிலை ஒரு பிடி, ஒரு பிடி மருதாணி. இதை வந்து இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரன்னு அரைச்சி எடுத்து, ஏன்னா ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை நம்ம ஒரு தட்டில் ஒரு பிளாஸ்டிக் கவரை போட்டு நல்லா காய வச்சுருங்க. வெயிலில் வச்சிங்கன்னா ஒரே நாளில் காஞ்சிரும். இல்லைன்னா நிழலாக வந்து வீட்டுக்குள்ளாரையே வச்சுருங்க. ஒரு ரெண்டு மூணு நாளில் நல்லாவே காஞ்சிரும். இப்போ நம்ம இந்த வடையை பயன்படுத்தி தான் ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இள நரை முடியை போக்கக்கூடிய ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இந்த வடையை எடுத்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எண்ணெயை வந்து லைட்டாக காய்ச்சிட்டு அதில் போட்டுட்டிங்க அப்படின்னா அப்படியே நீங்கள் வந்து வெயிலில் ரெண்டு மூணு நாள் வச்சதுக்கு அப்புறமா நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு, நைட் நைட்டு மசாஜ் பண்ணிவிட்டு காலையில் ஏந்திரிச்சு உங்களுக்கு என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ மைல்டு ஷாம்பாக இருக்கணும், அதை வச்சு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்ச நாள்லேயே இள நரைமுடி கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுங்க. நீங்கள் இள நரைமுடி வராமலே இருக்கணும் அப்படின்னா நான் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ண ஆயிலை ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இள நரைமுடி அப்படிங்கிறது இப்போ ரொம்பவே காமனான ப்ராப்ளமாக போயிடுச்சு. இள நரைமுடியை தடுக்கக்கூடிய போக்கக்கூடிய இரண்டு வீடியோ.